நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்திலிருந்து சேலம் செல்லும் சாலையில் 35 வயதுடைய நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது மேம்பாலத்தின் மீது செல்லும்போது வண்டி சீட்டில் படுத்துக்கொண்டே வாகனத்தை ஓட்டி சென்றுள்ளார். இதனை பின்னால் வந்தவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். இந்த வீடியோ வைரலான நிலையில் தலைக்கவசம் அணியாமல் ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டி சென்ற நபரை ராசிபுரம் போக்குவரத்து போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் ராசிபுரம் சிவானந்தா சாலையைச் சேர்ந்த ஜபதுரை என்பவரை கைது செய்து ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டியதற்காக 8200 ரூபாய் அபராதம் விதித்ததுடன் அவரது ஓட்டுநர் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பில்லாக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் அஜய். இவர் சிப்காட் பகுதியில் உள்ள தொழிற்சாலையில் வெல்டிங் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் வேலைக்கு சென்ற அஜய் இரவு வீடு திரும்பாததால் அவரது உறவினர்கள் அஜயை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் செல்போன் இணைப்பு கிடைக்கவில்லை. இதனிடையே பிள்ளாக்குப்பம் பகுதியில் உள்ள சுடுகாடு அருகே ஆடு மாடு மேய்ச்சலில் இருந்தவர்கள் அஜய் வெட்டு காயங்களுடன் சடலமாக கிடப்பதாக சிப்காட் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் கழுத்து அறுபட்ட நிலையிலும் பின்கழுத்தில் வெட்டு காயங்களுடன் முகம் சற்று தீண்ட நிலையிலும் இருந்துள்ளது. இதனையடுத்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான முன்விரோதம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தாங்கரை அடுத்த வளத்தானூர் கிராமத்தைச் சேர்ந்த முனியம்மாள் என்பவர் காரப்பட்டு அடுத்த சின்னசாமி நகர் ஏரி அருகில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்றபோது எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். இதனை அடுத்து அவர் தருமபுரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூளைச்சாவு அடைந்தார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது 19 வயது மகன் நேதாஜி தனது தாயின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்குவதாக மருத்துவரிடம் கூறினார். தொடர்ந்து அவரது உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டதை அடுத்து மருத்துவமனை மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அவரது உடலுக்கு மலர் தூவி இறுதி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சொந்த ஊருக்கு எடுத்து வரப்பட்ட அவரது உடலுக்கு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் பாபு, சாமல்பட்டி வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வளத்தானூர் பொதுமக்கள் அரசு மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தி நல்லடக்கம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருபவர் பாக்யராஜ். இந்நிலையில் அதிக மதுபோதையில் இருந்த தலைமை காவலர் பாக்யராஜ் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருத்த கிருஷ்வரர் திருக்கோவிலின் முன்பு சிறுநீர் கழித்து தனது வாகனத்தை நடுரோட்டில் நிறுத்திவிட்டு ரோந்து பணியில் ஈடுபடாமல் படுத்து உறங்கும் போட்டோ மற்றும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே அமைந்துள்ள காயரம்பேடு ஊராட்சியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கூடுவாஞ்சேரியிலிருந்து காயரம்பேடு செல்வதற்கு இப்பகுதியில் உள்ள பிரதான சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக இந்த பகுதியில் உள்ள சாலை மிகவும் சிதிலமடைந்தும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் அவ்வப்போது விபத்து ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதால் சாலை அமைத்து தரக்கோரி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் சாலை வசதி சரியில்லாததால் அரசு பேருந்து கூட சில சமயம் வர மறுக்கிறது என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு காயரம்பேடு பிரதான சாலையை போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து ஒரு 5000 குடும்பம் நம்ம ஊரில் வசிக்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கு பசங்க போகிறதுக்கு வர்றதுக்கு நாங்கள் எல்லாம் இந்த வழியாக தான் போகணும் வரணும். இந்த ரோடு என்ன ஆச்சுன்னா ஒரு 2 வருஷமா ஆச்சு போட்டு தரேன் போட்டு தரேன்னாங்க அந்த பஞ்சாயத்தில், இது வரைக்கும் போடலை. இது போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா விவசாயிங்கெல்லாம் போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. ஆடு மாடுங்க குறுக்கால வந்துன்னா கீழே வீந்து நிறைய பேருக்கு கல் ஜல்லிக்கல்லாம் வந்து போத்து அடிபட்டுது. அதே மாதிரி பிரசவம் அது மாதிரி ஜனங்களை மக்களை ஏற்றி மோசம்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க இந்த வழியாக போகிறதுக்கு. அது இல்லாத இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, பிபி சுகர் இருக்கிறவங்களாம் நடந்து போக முடியல. அது மாதிரி வண்டியில் போனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பஸ்ஸுக்காரங்க கூட ஒரு நடி வராங்க, ரோடு நல்லா இல்லை எப்படி வர்றதுன்றாங்க. ஆட்டோக்காரங்க வர்றதுக்கும் கூச்சப்படுறாங்க, ரோடு நல்லா இல்லை அதனால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்றாங்க. அதனால் இந்த பஞ்சாயத்துலேயும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து அந்த ரோடை போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள தனியார் கல்லூரியின் உடற்கல்வியியல் துறை சார்பாக ஒவ்வொருவரும் அன்றாடம் நடைபயிற்சி செய்வதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபயிற்சி உயிர் மூச்சு என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. கல்லூரி வளாகத்திலிருந்து தொடங்கிய இந்த walkathon Sivakasi housing board, reserve line, Lakshmiyapuram, Anaiyur, Ayyampatti, Periya Pottalpatti போன்ற கிராமப்புறங்களின் வழியாக சென்று விளாம்பட்டியில் நிறைவடைந்தது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நடைபயிற்சி செய்வதால் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து கிராம பகுதி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக சுந்தரம் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். மேலும் அதே காவல் நிலையத்தில் குணசுந்தர் என்பவர் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவர்கள் இருவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வாகன சோதனை என்ற பெயரில் ஆத்தூர் காவல் நிலைய எல்லையை தாண்டி வாகன சோதனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது காரில் வந்த ஒரு நபரிடமிருந்து உரிய ஆவணங்கள் இல்லை என கூறி 9 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகார் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து காரில் வந்த நபரிடம் உதவி ஆய்வாளர் சுந்தரம் மற்றும் காவலர் குணசுந்தர் ஆகியோர் பணத்தை திருப்பி ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு காவல் உதவி ஆய்வாளர் சுந்தரம் மற்றும் காவலர் குணசுந்தர் ஆகியோர் மீது வந்த புகாரை தொடர்ந்து விசாரணை நடத்திய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இருவரையும் ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு அங்கன்வாடி பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முறையான ஊதியம் மற்றும் காலி பணியாளரை நிரப்ப வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியராக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே உள்ள தனியார் பள்ளியில் ஒன்றிய அரசு சார்பில் தேசிய அளவிலான அஸ்மிதா டேக்வாண்டே இரண்டாம் நிலை பெண்களுக்கான போட்டிகள் நேற்று துவங்கி நாளை வரை நடைபெறுகிறது. இப்போட்டியின் துவக்க விழாவில் டேக்வாண்டோ மாநில செயலாளர் செல்வமணி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் ஜோதிபாசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் 14 வயதுக்குட்பட்டவர்கள், 17 வயதுக்கு உட்பட்டவர்கள் மற்றும் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என 3 பிரிவுகளாக நடைபெறுகிறது. போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கம் மற்றும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை ஷேரிங் கிராஸ் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்கேட்டிங் விளையாட்டு திடல் கடந்த சில ஆண்டுகளாக பராமரிப்பின்றி காணப்படுகிறது. இதனால் ஸ்கேட்டிங் திடல் சமூக விரோதிகளின் மது அருந்தும் கூடாரமாகவும் மாறிவரும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஸ்கேட்டிங் திடல் அருகே இருந்த மரங்களை வெட்டி அதன் கிளைகள் அனைத்தும் ஸ்கேட்டிங் திடலில் போடப்பட்டுள்ளது விளையாட்டு ஆர்வலர்களிடையே பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பள்ளி மாணவர்கள் தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொண்டு வருவதாகவும் திருமணங்கள் நடைபெறும்போது பயிற்சி மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படுகிறது என்றும் ஸ்கேட்டிங் வீரர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே விளையாட்டு வீரர்களின் நலனை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட துறையினர் ஸ்கேட்டிங் விளையாட்டு திடலை சீரமைத்து தர வேண்டும் என விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி அருகே கூத்தாநல்லூரில் திமுக இளைஞரணி சார்பில் புதிய நூலகம் அமைக்கப்பட்டது. இந்த நூலகத்தில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் அறிவு சார்ந்த நூல்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்நூலகத்தினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து நூலகத்தில் உள்ள புத்தகங்களை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆனந்தகுமார், மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா, மாவட்ட அமைப்பாளர் பனங்குடி குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இலுப்பையூரணி வருவாய் கிராமத்தில் உள்ள மறவர் காலனி, தாமஸ் நகர் பகுதிகளில் மேய்ச்சல் நிலத்தில் சுமார் 450க்கும் மேற்பட்ட ஏழை குடும்பங்கள் 40 வருடங்களாக வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் முறையாக வீட்டு தீர்வை செலுத்தி மின் இணைப்பு பெற்றுள்ளனர். ஆனால் இவர்களுக்கு வீட்டுமனை பட்டா இதுவரையிலும் வழங்கப்படாமல் உள்ளது. இவர்கள் அனைவருக்கும் முறையாக நிலங்களை அளவீடு செய்து வீட்டுமனை பட்டா வழங்கி கிராம கணக்கில் உடனே பதிவேற்றம் செய்ய வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தாலுகா செயலாளர் பாபு தலைமையில் கிளை செயலாளர் மாரியப்பன் முன்னிலையில் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் கருப்பன், தாலுகா செயலாளர் பாபு, நகர செயலாளர் சரோஜா உட்பட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பிச்சம்பாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்ட பிரபு. இவர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை 2ஆம் ஆண்டு படித்து பயிற்சி மருத்துவராக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் பணியில் இருந்தபோது அவசர சிகிச்சை பிரிவுக்கு தூத்துக்குடி முத்தையாபுரம் தோப்பு தெருவை சேர்ந்த கார்த்திக் என்பவர் தன்னை கத்தியால் குத்தி தாக்கியதாக மருத்துவர்களிடம் கூறி வந்துள்ளார். இதையடுத்து மதுபோதையில் இருந்த அவருக்கு மணிகண்ட பிரபு சிகிச்சை அளித்து உள்நோயாளியாக அனுமதித்தார். இதைத் தொடர்ந்து அதிகாலையில் எக்ஸ்ரே எடுப்பதற்காக கார்த்திக்கை மருத்துவர்கள் சிலர் எழுப்பினர். அப்போது கார்த்திக் திடீரென பயிற்சி மருத்துவர் மணிகண்ட பிரபுவை தாக்கியதுடன் கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். மேலும் பணி செய்ய விடாமலும் தடுத்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து தென்பாக்கம் காவல் நிலையத்தில் மணிகண்ட பிரபு புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கார்த்திக்கை கைது செய்தனர். தமிழ்நாடு தேர்வாணையம் மூலம் குரூப் 2 தேர்வு மாநிலம் முழுவதும் வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டு ஹால் டிக்கெட் ஆன்லைன் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வுக்கான வினாத்தாள்கள் தேர்வாணையம் மூலம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் கருவூல அலுவலகத்திற்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வினாத்தாள்கள் வந்தடைந்தது. இதையடுத்து பெட்டிகளை சரிபார்த்த கருவூல அதிகாரிகள் வினாத்தாள்களை பெற்றுக்கொண்டு பாதுகாப்பு அறைக்கு அதிகாரிகள் முன்னிலையில் சீல் வைத்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் குருநாதன் தலைமையில் கோபி வட்ட செயலாளர் சுரேஷ், பொருளாளர் ஈஸ்வரன் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் கிராம உதவியாளர்களை இரவு காவல் பணி, அலுவலக பணி, ரெக்கார்ட் ரூம் பணி, டிஜிட்டல் கிராப் சர்வே பணி, மக்களுடன் முதல்வர் திட்ட மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென படுத்துவதாகவும், அவ்வாறு பணிக்கு வராத கிராம உதவியாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டி வருவதை கண்டித்தும் இதுபோன்ற செயல்களை கைவிட வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகம் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்தியூர், பவானி, கோபி, நம்பியூர், சக்தி, தாளவாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மேற்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் சங்ககிரியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, வருகின்ற 17ஆம் தேதி நடைபெறவுள்ள திமுக பவள விழாவில் திரளாக பங்கேற்க வேண்டும் என்றும், கழகத்தினர் அனைத்து இடங்களிலும் கழக கொடிகள் ஏற்ற வேண்டும் என்றும், சங்ககிரி பேரூராட்சி விரைவில் நகராட்சியாக அறிவிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் அவைத்தலைவர் தங்கமுத்து, பொருளாளர் பொன்னுசாமி, துணை செயலாளர்கள் சுந்தரம், சம்பத்குமார், எலிசபெத் ராணி மற்றும் சங்ககிரி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர். இவருக்கும் பாண்டீஸ்வரி என்பவருக்கும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் இவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் பாண்டீஸ்வரி சகோதரியான பரமேஸ்வரியை கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக சங்கர் திருமணம் செய்யாமல் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் பரமேஸ்வரிக்கு கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பு தேனி அரசு மருத்துவமனையில் குழந்தை பிறந்துள்ளது. அப்போது மருத்துவமனையில் குழந்தையை விற்பனை செய்வதற்காக ஒரு கும்பல் சங்கரை அணுகியதாகவும், குடிப்பழக்கத்திற்கு அடிமையான சங்கர் தனது குழந்தையை விற்பனை செய்வதாகவும் முடிவு செய்துள்ளார். இதையடுத்து பரமேஸ்வரிக்கு தெரியாமல் குழந்தையை 1 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சைல்ட் லைன் குழுவினருக்கு தகவல் கிடைக்கவே வீரபாண்டி காவல் நிலையத்தில் குழந்தையை விற்பனை செய்ததாக சங்கர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து வீரபாண்டி போலீசார் சங்கர் மற்றும் பரமேஸ்வரி ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். மேலும் குழந்தையை விற்பனை செய்யப்பட்டது உண்மைதானா, எவ்வளவு பணம் பெற்று குழந்தையை விற்கப்பட்டார் என்று சங்கரிடம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் மதுரையில் குழந்தை இருப்பதாக சங்கர் கூறியுள்ளார். மேலும் செல்லூரில் உள்ள தனது அண்ணனுக்கு குழந்தை இல்லாததால் அவருக்கு கொடுத்ததாகவும் தான் குழந்தையை விற்பனை செய்யவில்லை என்றும் சங்கர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு பகுதியைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவர் சென்னை மாநகராட்சியில் ஓட்டுநராக இருந்து ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் வந்தவாசிக்கு வந்த அவர் சன்னதி தெருவிலிருந்து SBI ATMக்கு பணம் எடுக்க சென்றார். அப்போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் பணம் எடுத்து தருவதாக கூறி நடித்து வேறு ATM கார்டை கொடுத்துவிட்டு கார்டை அபகரித்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணம் எடுக்கப்பட்டதாக அவரது கைபேசிக்கு குறுஞ்செய்தி வந்த நிலையில் துணுக்குற்று கணக்கை சரிபார்த்தபோது 16,500 ரூபாய் திருடு போனதை அறிந்து வந்தவாசி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகில் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த இளைஞரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் அவர் அரியலூரை சேர்ந்த சிவானந்தம் என்பதும் ATMஇல் ஏழுமலை கார்டில் பணம் எடுத்ததும் தெரியவந்தது. இதையடுத்து சிவானந்தத்தை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வலச கவுண்டனூர் பஞ்சாயத்து ஜுமாண்டியூர் கிராமத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாமல் உள்ளதாகவும் இதுகுறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திற்கும் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் காலி குடம் மற்றும் பக்கெட்களுடன் ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் கிராமத்திற்கு வரும் தண்ணீரை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் விவசாயத்திற்காக பயன்படுத்துவதாகவும் அங்கு தண்ணீர் பிடிக்க சென்றால் தகராறு செய்வதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் துரைசாமி அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்ட அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் சித்ரா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேட் 3 மற்றும் கிரேட் 4 அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை தொகை 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், உதவியாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9,000 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.